சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் ஜெய்சங்கர், ஒன்றிய கவுன்சிலராக இருக்கேன்.
சூப்பர் சார். எங்கே இருந்து சார் வரீங்க?
என் வாலாஜாபாத் பக்கத்தில் 5 கிலோமீட்டரில் கட்டவாக்கம்ன்ற ஊர்லேருந்து வரேன்.
ஓகே சார். சார், இந்த சைட் எப்படி சார் உங்களுக்கு தெரியும்?
சைட்டு வந்து எனக்கு நண்பர் கோபாலகிருஷ்ணன் ஒருத்தர் சொன்னாருங்க.
ஓகே.
அதை வச்சு நான் நண்பர் சென்னையிலேருந்து ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லியிருக்கேன் பார்க்கறதுக்கு.
ஓகே, வாங்குறதுக்காக வந்திருக்கீங்களா சார்?
வாங்குறதுக்காக புக் பண்ண வந்திருக்கோம்.
புக் பண்ண வந்திருக்கீங்க. ஓகே சார்.
ஆமாம். பார்த்தா ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக இருக்குது.
ஆமாம்.
பஸ் ஸ்டாண்டு பக்கமாக இருக்குது. சென்டர் பிளேஸு டிஸ்டர்ப் இல்லாத இருக்கும். நல்லா இருக்குது இடம்.
லொக்கேஷன் நல்லா இருக்கு.
லொக்கேஷன் நல்லா இருக்குது.
ஓகே. இதே நம்ம மெயினில் போனோம் அப்படின்னா கொஞ்சம் சரௌண்டிங் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆமாம்.
சத்தமாக இருக்கிற மாதிரி.
சத்தமாக இருக்கும். இது வந்து இப்போ கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு வரவங்கலாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லாத வீடு கட்டினா நல்லா இருக்கும்.
சூப்பர்.
எந்த டிஸ்டர்பும் இல்லை. மெயின் பார்த்தீங்கன்னா பைபாஸ் வரப்போகுது. அது வந்துனா இன்னும் சூப்பர் ஆகிடும்.
ஓகே சார். சைட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
சைட்டு நல்லா இருக்குது.
என் பேர் சுமதி சார்.
ஓகே.
நான் வந்து என்ஜிஓ நகர்லேருந்து வந்திருக்கிறேன்.
ஓகே.
இந்த சைட் வந்து யூடியூப் மூலிமா நான் பார்த்து வந்திருக்கிறேன்.
ஓ, எல்லா சைடும்
எல்லா சைடும் போர்டுலலாம் எல்லாம் வாலாஜாபாத் ஃபுல்லாக பார்த்து தான் வந்திருக்கிறேன். அட்வைஸ்மெண்ட் நான் எல்லா ப்ராஜெக்ட்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். அந்த ப்ராஜெக்ட் விட்டு இதை கம்பேர் பண்ணால் வந்து எனக்கு வந்து விலை வந்து கம்மியாக தான் தெரியுது. எல்லாரும் வாங்கலாம். நான் 2 பிளாட் புக் பண்ணிட்டேன். நீங்களும் வந்து புக் பண்ணுங்கள்.